3, 2, 1.
பாட்டு சத்தத்தை பாரு, அவளுக்கு காதே கிழிஞ்சு போற மாதிரி இருக்கு. என்ன பாட்டு வச்சு கேட்குறாளோ தெரியலையே, என்னதான் பண்றாளோ. இதோ வர இரு அவளுக்கு. என்னடி பண்ற, இவ்வளோ சத்தமா வச்சு கேட்டுக்கின்னு இருக்க?
அம்மா அம்மா, என்னம்மா கத்தினே இருக்க?
வீடே அதிர்து, ஏன் இவ்வளோ சத்தம் வச்சு பார்த்துங்கிற? மெல்லமா வை.
இது என் வீடு, என் இஷ்டம். நீ போய் தோசை எடுத்துன்னு வாம்மா, போம்மா.
இதெல்லாம் எங்க திருந்த போகுது, எப்படியாச்சும் போ.
அக்கா, வசந்தக்கா.
மீனா வா மீனா, மீனா குரல் மாதிரி கேக்குது, உள்ள வா.
என்னக்கா ஒரே சத்தமாக இருக்குது?
வா உள்ள வா மீனா.
என்ன அக்கா உங்கள் வீட்டில் ஒரே சத்தமாக இருக்க?
ஐயோ, வேற வேலையே இல்லை.
பாரு மீனா, எவ்வளோ சத்தமா இவங்க அடங்க மாட்டேன்றாங்க மீனா, இதே தான் பண்றாங்க.
இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு? இந்த வீட்டில் ஒரு பொண்ணு வர வரைக்கும் இருந்தால் தானாக அடங்கிடும் அதெல்லாம்.
அதை சொல்லு மீனா இவளுக்கு முதல்ல.
இது ரொம்ப தான் அடங்குது, இவங்களை அடக்கிறதுக்கு ஒரு ஆள் வராதியா போயிடுவான்.
என்ன சொல்லிட்டு போகிறாங்க இவங்க? உண்மையில இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம நிலமை மாறிடுமோ? இது என் வீடு, என்னை யார் வந்து அதிகாரம் பண்ணுவாங்க? மா, தோசை ரெடி ஆயிடுச்சாம்மா?
இன்னும் ரெடி ஆகல, குழம்பு ரெடி ஆகட்டும் தரேன்.
ஐயோ, என்னாச்சு எனக்கு? என்னை மீறி என்ன நடக்க போகுது?
ஒருவேளை யாருன்னா வந்துட்டா? நம்ம ஏன் இதை செய்யக்கூடாது? இருக்கட்டும் இருக்கட்டும், போய் பேசி பார்க்கலாம். அண்ணன்கிட்ட கேட்கலாமா வேணாவா?
எங்க அண்ணன், எங்க அண்ணன், அன்ப அள்ளி தெளிக்கிறதில் மண்ண.
அண்ணே, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அண்ணே.
ஏன்கிட்டயா? நீ விஷயம் இல்லாமல் பேச மாட்டியே, என்ன கதை சொல்லு.
இல்லை, நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா?
இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இந்த நேரத்தில் வந்து இப்படி கேட்குறியம்மா?
இல்லை, கல்யாணம் ஆனால் ஃபுல்லாக மாறிடுவோன்னு ரொம்ப பயமாக இருக்குது.
உனக்கு நான் கல்யாணம் பண்ணுறது பிடிக்கலையா, இல்லை அந்த பொண்ணை பிடிக்கலையா?
இல்லைண்ணா, நீ கல்யாணம் பண்ணா எல்லாம் மாறிடுவேன்னு சொல்கிறாங்க. நீயும் மாறிடுவியா? உனக்குன்னு ஒரு பொண்ணு வந்துச்சுன்னா நீ அதை பேச்சு தானே கேட்ப.
கல்யாணம் பண்ணால் மாறிடுவேனா அப்படின்னு யார் சொன்னா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. அதுக்குன்னு மனைவி பேச்சை கேட்கக்கூடாதுன்னெலாம் இல்லை. நல்லது சொன்னால் கேட்டுப்பேன், இல்லைன்னா விட்டுற வேண்டியதுதான். நீ சொன்னாலும் ஏற்றுப்பேன், அவ சொன்னாலும் கேட்டுப்பேன். இதனால அண்ணன் தங்கச்சின்றது மாறிடுவா போது, அந்த பாசம் என்றைக்கும் மாறாது.
ஏதோ சொல்கிற, ஆனால் மனசுக்கு வந்து சரின்னு பட மாட்டேங்குது.
தவம் செஞ்சு புட்டோ அண்ணந்தங்க ஆயிப்புட்டோ பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவமா.
கவலைப்படாதம்மா, என்றைக்குமே நான் உன் அண்ணன் தான், அது என்றைக்குமே மாறாது.
இதுக்கு மேலே என்ன ஆனாலும் என் மேலே இருக்கிற பாசத்தை மட்டும் விட்டுறாதண்ணா, சரியா? என்னால் தாங்கிக்க முடியாதுண்ணா, நான் வரேன், நீ படு.
பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவமா, வாழும் இடம் பிறந்த இடம் ஆகுமா?
யார் என்ன குழப்பி விட்டாங்கன்னே தெரியலையே. இப்போவே ஆரம்பிச்சிச்சு, இனிமேல் என்னென்ன நடக்க போதோ தெரியலையே. சமாளிப்போம். எங்களோட சீரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.